ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மீண்டும் வந்து ஹவுதிக்கள் இஸ்ரேலை அட்டாக் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். அதே போல காசாவுக்குள்ளேயும் வெளியும் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கக்கூடிய முக்கியமான தகவலை பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஹவுதிக்கள் இன்னைக்கு சனாவிலிருந்து ஒரு 2000 கிலோமீட்டர் தள்ளி இஸ்ரேலில் வந்து ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அந்த தாக்குதலில் வந்து எவ்வளோ இழப்புகள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து இன்னும் அறிவிக்கல. நம்ம ஏற்கனவே முதல் தாக்குதல் செய்த போது கூட எம்பசிக்கு வெளியே வந்து நடந்துச்சிருந்தாங்க. ஆனா அந்த தாக்கப்பட்ட இடம் நேரடியாக எப்படி இருக்குதுன்னு காட்டாம அதை விட்டு தொலை தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் வந்து அவங்க கவர் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அவங்க எந்த ஒரு இழப்புகளையும் வந்து காட்டுறதில்லை ஊடகத்துல, அது வந்து தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு தாக்குதலும் வந்திருக்குது. தூரத்துல இருந்து அவங்க ஏவக்கூடிய ஏவுகணை வீடியோவை தான் ஹவுதிக்கள் வெளியிட்டிருக்காங்க. பேலஸ்டிக் ஏவுகணைகளையும் அனுப்பியிருக்காங்க, ட்ரோன் அட்டாக்கும் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளேயே போய் வந்து தாக்குதல் செய்திருக்கு. கண்டிப்பா வந்து பேலஸ்டிக் ஏவுகணை அப்படிங்கிறது பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடியதுதான். இருக்கிறதுலே வந்து மிகவும் சக்தி வாய்ந்த தாக்குதல் முறையில பேலஸ்டிக் ஏவுகணையை வச்சு தாக்குறது அப்படிங்கிறதும் ஒன்றாக இருக்கு. அதுல வந்து பார்க்கும்போது கண்டிப்பா அங்க இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து எந்த ஒரு செய்தியும் இன்னும் வெளியே வராம இருக்குது. ஹவுதிக்கள் சொன்ன மாதிரி இரண்டாவது தாக்குதலையும் அனுப்பியிருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்லிச்சு, நீங்க அடிச்சதுக்கு இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க, நீங்க இதோட நிறுத்தி கொண்டாங்க. இஸ்ரேலும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நெத்தன்யாகும் நாங்க வந்து பதில் தாக்குதல் பண்ணிட்டோம், இனி வந்து ஹவுதிக்கள் எங்களை தாக்காட்டினா நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா ஹவுதிக்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களோட நீண்ட கால போருக்கே நாங்க தயாரா இருக்கோம்னு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அதனால ஒரு தாக்குதல் பண்ணதுக்கு என்னதான் வந்து இஸ்ரேல் பதிலடி கொடுத்தாலும் இரண்டாவது தாக்குதலையும் ஹவுதிக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹிஸ்புல்லாவை போல இனி தொடர்ந்து வந்து ஹவுதிகளும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கறத அர்த்தம். இன்னைக்கு அதே மாதிரி வந்து சிரியாவிலிருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அவங்களும் என்ன காட்டுறாங்கன்னா, நாங்களும் உங்க மேல தாக்குதல் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல வந்து வான்படைகள்லாம் வந்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய விதமான காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா சிரியா மேல வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்ப சிரியாவும் வந்து இந்த ஒரு வீடியோ வெளியே அனுப்பி, நாங்களும் உங்களை அட்டாக் பண்றதுக்கு தயாரா இருக்கோம், நீங்க இனிமேல் எங்களுடைய இடத்துல தாக்குதல் பண்ணா அதை நீங்க எதிர்பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்க போனா ஒவ்வொரு முஸ்லீம் நாடுகள், அரபு நாடுகள்னு சொல்லி எல்லாமே அங்க மத்திய கிழக்குல இருக்கிறது போருக்குள்ள வந்துரும்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு வந்து இப்ப வந்து ஒவ்வொருத்தவங்களா சேர்ந்துட்டு இருக்காங்க. அடுத்து அதே போல பார்க்கும்போது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவுக்கு வந்து போறாரு உரை நிகழ்த்துறதுக்கு காங்கிரஸ்லன்னு சொல்லிட்டு, ஏர்போர்ட்லயே அவரை திரும்பி போ வராதேன்னு சொல்லிட்டு போர்டுலாம் வச்சுட்டு மக்கள் அங்க வந்து போராட்டத்திலையும் ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. என்னதான் போலீஸ் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, அவங்க அவங்களுடைய போராட்டத்தை தான் பண்ணியிருக்காங்க. இப்ப நெத்தன்யாகு போய் அங்க ஸ்பீச்சை முடிச்சுட்டு தனியா 3 பேர்த்த வந்து சந்திக்கிறதாக வந்து இப்ப பேச்சு அடிபட்டிருக்கு. ஒன்னு ஜோ பைடன், ரெண்டாவது வந்து பார்த்தா அடுத்து வர இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ், அதே போல ட்ரம்ப்னு சொல்லிட்டு 3 நபர்களையுமே போய் தனித்தனியா சந்திக்கிறதாக வந்து அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஏன்னா யார் வந்தாலும் சரி அவங்க தான் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு உதவுவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து போய் அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றதுக்கான ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வந்து நெத்தன்யாகு வச்சிருக்காரு. அமெரிக்கா தேர்தலை பொறுத்தளவுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க தான் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜெயிச்சு வந்தவங்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்து காசாக்குள்ள நேற்று என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது காசாக்குள்ள வந்து நேற்று மட்டுமே 35 வான் தாக்குதல்களை பண்ணியிருக்காங்க. அதுலயும் வந்து பார்த்தா 50க்கும் மேற்பட்டவங்க வந்து நேற்றும் வந்து இறந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்காங்க. 35 வான் தாக்குதல்னா சும்மா கிடையாது. அதுவும் எதெல்லாம் சேஃப் ஜோனுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்களோ அதே பகுதியிலேயே அவங்க தாக்குதல் பண்ணியிருக்கிறதுனால மக்களுடைய உயிரிழப்பு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்து கொண்டிருக்குது. இதே நேரத்துல இவங்களுடைய பிணைகேதியிலும் 2 நபர்கள் செத்திருக்காங்க இவங்க செஞ்ச தாக்குதல்ல. அதை இன்னைக்கு ஹமாஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு வந்து பார்த்தா போராட்டம் அதிகமாகும். ஏன்னா 2 பிணைக்கேதிகள் இறந்துட்டாங்க அப்படின்னா இஸ்ரேல சும்மா விட மாட்டாங்க. இன்னைக்கு வந்து எப்படி இருந்தாலும் நிறைய வந்து உருவ பொம்மையை எரிக்கிறது, கத்தி கோஷமிடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை வந்து இஸ்ரேல்ல வந்து பொதுமக்கள் செய்வாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அங்க பொதுமக்கள் செத்தா போதும்னு சொல்லிட்டு குண்டு மலையை தான் பொழிஞ்சிட்டு இருக்காங்க இந்த ஒரு வாரமாக. அது இல்லாம ரஃபால வந்து தாக்குதல் போயிட்டு இருக்கு. அங்க வந்து தாரத் சுல்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய பங்கர்லாம் அழிச்சோம்னு சொல்லியிருக்காங்க. 4 நாளைக்கு முன்னாடி வரையும் வந்து பார்த்தோம்னா டெய்லி 50 பங்கர் அழிச்சோம், 100 பங்கர் அழிச்சோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க பங்கர்களை வந்து அழிச்சோம்னு சொல்லிட்டு. எந்த ஒரு புகைப்படத்தையோ வீடியோக்களையோ அவங்க வெளியிடல. எத்தனை பங்கர் அழிச்சாலும் சரி அதை விட அதிகமாக அங்க பங்கர் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய பங்கரை ஒட்டுமொத்தமாக அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய இராணுவ ஆய்வாளர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் அவங்களே வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பங்கர் அழிச்சதாகவும் செய்தி வந்திருக்குது. அதே நேரத்துல வந்து பார்த்தா நெட்சரிம் காரிடோர்ல வந்து கடுமையான தாக்குதல்களை வந்து போராளிகள் செஞ்சிருக்காங்க. நேற்றைய தினமே நம்ம பார்த்தோம் 15 மோட்டார் குண்டுகள் வீசினாங்கன்ட்டு. இன்னைக்கும் வந்து பார்க்கும்போது அதிகமான மோட்டார் குண்டுகளை வீசியிருக்காங்க. ஏன்னா நெட்சரிம் காரிடோர்ல இருந்து தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கட்டளைகள் வந்து அங்கிருந்து வந்து தாக்குதல் நிறைய போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை குறி வச்சு காலி பண்றதுக்காக தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. இன்னொரு காரணம் வந்து பார்க்கும்போது மத்திய காசாக்குள்ள உள்ள நுழையிறதுக்கான எல்லா வேலையும் போயிட்டு இருக்கும்போது அங்கதான் வந்து பக்கத்தால இருக்குது. மத்திய காசாக்கு பக்கத்தால தான் நெட்சரிம் காரிடோர் இருக்கிறதுனால முதல்ல வந்து நெட்சரிம் காரிடோரை வந்து குறி வச்சு அவங்க தாக்கிட்டு இருக்காங்க. இறுதியாக ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மலிக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய ராணுவ தளத்தை தாக்கியிருக்காங்க. இன்னும் சில குடியிருப்புகள், பயிற்சி எடுக்கக்கூடிய மையங்கள், உளவு தளங்கள்னு சொல்லி அதையும் குறிவைத்து அவர்கள் தாக்கி கொண்டுதான் இருக்கிறாங்க. இப்போது முழுசா பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காசாவில தான் டார்கெட் பண்ணி அதிகமான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற இடத்துல எல்லாம் போய் பதிலுக்கு அடிச்சுட்டு வராங்க. அவங்க ஒரு தாக்குதல் பண்ணா இவங்க ஒரு தாக்குதல் பண்ணிடுறாங்க. ஹிஸ்புல்லா ஒரு அடி அடிச்சாங்கன்னா இவங்களும் போய் என்ன பண்ணிடுறாங்க, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல எல்லாம் தாக்குதல் பண்ணிடுறாங்க. ஆனாலும் அவங்களுடைய முழு கவனமும் காசாவின் மீதே வந்து இப்ப செலுத்தி இருக்காங்க. ஒரு சில பகுதிகளுக்கு வந்து மறுபடியும் அறிவிச்சுட்டு உள்ள நுழையறதுக்கான எல்லா வேலையும் தான் வந்து இப்ப இஸ்ரேல் ராணுவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.